ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் முன்பு ஈரோடு மாவட்ட செவித்திறன் குறையுடையோருக்கான நலச்சங்கத்தின் சார்பில் 100க்கும் மேற்பட்ட செவித்திறன் குறையுடையோர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தில் செவித்திறன் குறைவுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கான சைகை வழி மொழிபெயர்ப்பாளரை பணி நியமனம் செய்யவும், ஈரோடு மாவட்டம் மத்திய கூட்டுறவு வங்கியில் நிபந்தனை தளர்த்தி கடன் வழங்க அறிவுறுத்தவும், கிருஷ்ணகிரி, நாமக்கல், தூத்துக்குடி, சென்னை, மதுரை, சேலம் ஆகிய மாவட்டங்களில் செவித்திறன் குறையுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு இருசக்கர மற்றும் 4 சக்கர ஓட்டுநர் உரிமம் வழங்குவது போல ஈரோடு மாவட்டத்திலும் வழங்க வேண்டும் என்றும், ஈரோடு மாவட்டத்தில் சொந்த வீடு மற்றும் நிலம் இல்லாத செவித்திறன் குறைவுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் பயன்பெற உதவுமாறும், கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரும் மாற்றுத்திறனாளியாக இருக்கும் பட்சத்தில் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து விசில் அடித்து போராட்டம் நடத்தியதால் ஆட்சியர் அலுவலகம் பரபரப்பானது.